10 மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்க போதுங்க. ஏன்னா இப்போ நமக்கு வந்து வெயிலுடைய தாக்கமெல்லாம் நிறைய இடங்களில் குறைஞ்சாச்சு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வெயில் ரொம்ப மோசமாக இருக்குது, கோடை காலம் போலவே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சென்னை முழுவதும் கடந்த 24 மணி நேரத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருந்துச்சு. சில இடங்களில் சாரல் மழை போல் ஆங்காங்கே பதிவானதை நம்ம பார்த்தோம். இப்போ நமக்கு படிப்படியாக மழை தீவிரம் அப்படிங்கிறது இரவு நள்ளிரவு நேரங்களில் அதிகரிக்கும். இப்போ இன்றைக்குமே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலுமே இரவு நள்ளிரவு, அப்புறம் நாளைய தினங்கள் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள் அப்படின்னு சொல்லி படிப்படியாக ஒவ்வொரு நாளும் நள்ளிரவு நேரங்களில் கனமழை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாகவே கொட்டி தீர்க்க வாய்ப்பு இருக்குது. பகல் நேரங்களில் மழை வராதா? அது என்ன நள்ளிரவு நேரங்களில் எங்களுக்கு மழை வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மற்ற மாவட்டத்தினுடைய நிலைமை என்னாச்சு? சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மட்டுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. மற்ற மாவட்டத்தினுடைய நிலைமை என்னாச்சு? தென் மாவட்டங்கள்லாம் இந்த மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் என்ன ஆச்சு ப்ரோ? ஏன்னா அங்கெல்லாம் மழையே சரியாக ஒன்றுமே வரலையே அப்படின்னு சொல்லி பலரும் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக இந்த வானிலை அறிக்கையில் மிக தெளிவாக துல்லியமாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் கடைசி வரைக்கும் நீங்கள் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணால் மட்டும்தான் இப்போ அடுத்த அக்டோபர் முதல் வாரத்தில் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மிக கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்க போது அதிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். அதனால் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பட்டனை போடுங்க. அது மட்டும் இல்லாமல் நண்பர்களுக்கு தெரியப்படுத்த மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அடுத்து வரக்கூடிய மழை ஆபத்துலேருந்து நம்ம தப்பிக்கணும். அதுக்காகவே தொடர்ந்து நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். சரி, நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கடந்த 48 மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மழை கிடைச்சிருக்கு. சென்னை, திருவள்ளூர் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய மாவட்டங்கள், திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள் கூட பரவலாக சில இடங்களில் பகுதியான மழை கிடைச்சிருக்கு. அப்புறம் கிருஷ்ணகிரியில் பகுதியான மழை பொழிவு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் ஆங்காங்கே மழை பொழிவு என பரவலாக நமக்கு கடந்த 2-3 நாட்களாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மழை தீவிரம் கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது ஆரம்பம்தான். இப்போ நமக்கு வந்து போக போக இன்னும் நமக்கு மழை வாய்ப்புகள் மற்றும் மழை தீவிரம் அதிகமாகுமே தவிர இனிமேல் நமக்கு குறையாது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இப்போதாங்க எங்களுக்கு வெயில் பயங்கரமாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் மழை பெய்யுது, அதுக்கப்புறம் மறுபடியும் இதே மாதிரி தான் வெயில் வரப்போதா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. தற்பொழுது வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்கும் இரவு நேரம் மழை பொழிவு இருக்கும். பகல் நேரங்களில் ஓரளவு நம்ம லேசான வெயில் தான், ரொம்ப அதிக அளவு வெயில் கிடையாது. ஓரளவுக்கு நமக்கு லேசான வெயில் காணப்படும். ஆனாலும் இரவு நள்ளிரவில் மிக கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்த்துரும். இன்று முதல் படிப்படியாக தமிழ்நாடு முழுவதுமாகவே பரவலாக நமக்கு மழை அதிகரிக்கும். அதில் சில மாவட்டத்தில் கனம் முதல் மிக கனமழையும் கொட்டி தீர்க்க போது. அதுதான் எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை மறக்காமல் கேளுங்க. முதலாவதாக கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள், சில இடத்துல மிக கனமழை கூட பதிவாயிரும். அது எந்தெந்த பகுதிகள் அப்படின்னா சென்னையில் வந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து பெரும்பாலும் உங்களுக்கு நேரங்கள் நம்ம சொல்லியாச்சு. சென்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, சரியான வெயில் ப்ரோ கடந்த வாரத்தில், இந்த வாரம் நல்ல ஒரு மழை கிடைக்கும்னு நம்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக சென்னை முழுவதுமாக இரவு நள்ளிரவு இந்த 2 நேரங்கள் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்க நேரம். காலை, பகல், மாலை இப்போல்லாம் நீங்கள் மழை எதிர்பார்க்க தேவையில்லை. வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். இரவு நேரங்கள்லேருந்து நீங்கள் மழை எதிர்பாருங்க சென்னை மக்கள். ஆனால் நல்ல ஒரு தீவிரமான ஒரு மழையாக இருக்கும். கன முதல் மிக கனமழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதே போல் தான் திருவள்ளூர் மாவட்டத்தில் நிறைய பேர் உங்களுடைய ஊர் பேர்லாம் நீங்கள் கமெண்ட்டில் போட்டிருந்தீங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் நிறைய ஊர் பேர்லாம் நீங்கள் போட்டிருந்தீங்க. கண்டிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து பார்க்குறவங்களுக்கு நிச்சயமாக ஒரு கனமழையினுடைய தீவிரம் இரவு நள்ளிரவில் இருக்குது. சில நேரங்களில் ஒரு மிக கனமழைக்குள்ளே நம்ம போக போகிறோம். வரக்கூடிய நாட்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் தயாராக இருங்க. மழை பொழிவை நம்ம சந்திக்க போகிறோம் திருவள்ளூர். அதே போல் தான் காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழையானது தீவிரமடையும். அதுக்கப்புறமா அப்படியே உள் மாவட்டத்திற்குள்ளே நம்ம வரோம். உள் மாவட்டத்தில் குறிப்பாக இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த 3 பகுதிகளும் கடுமையாக பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப தீவிரமான மழையாக இருக்குமா? கண்டிப்பாக அதிக அளவு நமக்கு மழை ரொம்பவே அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட நமக்கு இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த 3 பகுதிகள் எடுத்துக்கிட்டோம்னா களவாய், செம்மேடு, அதுக்கப்புறம் திருப்பத்தூரில் வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, ஆம்பூர் பகுதி, அதை தொடர்ந்து வேலூர் மாவட்டத்தில் காட்பாடி போன்ற பகுதிகள், நிறைய இடங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகள் மற்றும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த உள் மாவட்ட பகுதிகள் எல்லாமே மிக சிறப்பான மழை பொழிவு காத்திருக்கு. இப்போ ஏன்னா அடுத்து வரும் 3 நாட்களே உங்களுக்கு அந்த மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சிடும். வானிலையில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டு அதிக அளவு நமக்கு மழை பொழிவுங்கிறது கொட்டி தீர்க்க ஆரம்பிச்சிடும். அதே சமயங்கள் இந்த திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வடக்கு பகுதிகளில் மழை வருது, ஆனால் எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக மழையை காணோம் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. திருவண்ணாமலை மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் கடந்த நாட்களில் நம்ம வெயிலுடைய தாக்கம் எந்த அளவிற்கு ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம பேசியிருந்தோம். இப்போ பாருங்கள், மழை பொழிவு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. படிப்படியாக உங்கள் மாவட்டம் முழுவதும் எல்லா இடங்களுக்கும் கனமழை தீவிரமாகும். கவலைப்பட தேவையில்லை. அனைத்து பகுதிகளுக்கும் கனமழை உறுதியாகியிருக்கு திருவண்ணாமலையில். இனிமே வரக்கூடிய இந்த செப்டம்பர் கடைசி நாட்கள் தான் ரொம்ப தீவிரமான மழையெல்லாம் பார்க்க போகிறோம். அக்டோபர் முதல் வாரத்தில் உங்களுக்கு எல்லாமே நமக்கு மிக கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. அதை நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? அக்டோபர் 3ஆம் தேதிக்கு மேலே, 3ஆம் தேதி அல்லது 4ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை இந்த காலகட்டங்களுக்குள்ள வட தமிழக உள் மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மிக கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்த்துரும். நிறைய தாழ்வான பகுதிகளில் கடுமையான மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்படும். ஆகவே வரக்கூடிய அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர் 3 மாதங்களுமே நீங்கள் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. 3 மாதங்களுமே நமக்கு ரொம்ப தீவிரமான மழை கொடுக்கக்கூடிய மாதங்கள் தான். செப்டம்பரில் நமக்கு ஆரம்பத்திலிருந்தே நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம், இயல்பு மற்றும் இயல்புக்கு ஒட்டிய மழை பொழிவு அப்படிங்கிறது அந்த செப்டம்பர் மாதத்தினுடைய வானிலை அறிவிப்புகளாகவே இருக்கும். இன்னும் நமக்கு நாட்கள் இருக்குது, செப்டம்பர் முடியலை. இப்போ மீதம் இருக்கக்கூடிய நாட்களில் இயல்புக்கு ஒட்டிய மழை பொழிவாக தமிழ்நாட்டில் கண்டிப்பாக இருக்கும். சில இடங்களில் இயல்பான மழை பொழியும்.
அடுத்ததாக நம்ம திருவண்ணாமலை மாவட்டங்களை பார்த்தோம். அடுத்து விழுப்புரம் மற்றும் நீலகிரி மாவட்டங்கள். விழுப்புரம் மாவட்டங்களில் விக்கிரவாண்டி, மயிலம், திண்டிவனம் இது போன்ற பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை தீவிரம் இருக்கும். சில இடங்களில் கனமழை கிடைக்கும், சில இடங்களில் மிதமான மழை கிடைக்கும். விழுப்புரம் பொறுத்த வரைக்கும் பகுதியாக இருக்கும். அடுத்தபடியாக நீலகிரி மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நீலகிரி மாவட்டங்களில் அதிலும் குறிப்பாக மேற்கு பகுதிகள் குந்தா, அவலாஞ்சி போன்ற இடங்களில் கனமழை தீவிரம் அடையும். சரி, இப்போ இத்தனை மாவட்டங்கள், கிட்டத்தட்ட ஒரு 10 மாவட்டங்கள் நம்ம பார்த்துருப்போம். அப்போ மற்ற மாவட்டங்கள் என்னங்க ஆச்சு? தென் மாவட்டத்தை பற்றி சொல்கிறேன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் அந்த டெல்டா மாவட்டங்கள் பற்றி சொல்லலை, அதுக்கப்புறம் உள் மாவட்டத்தில் இந்த சேலம், கரூர், நாமக்கல்லாம் இருக்குது, இதை பற்றி நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம சொல்லலாம். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, அப்புறம் கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டத்திலேருந்து நீங்கள் கேட்குறவங்க உங்களுக்கு மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு தான் நமக்கு இருக்கும். 24 மணி நேரமும் இந்த இடத்துல மழை பொழிவு கொட்டி தீர்க்க போகிறது கிடையாது. வரும் நாட்களில் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் பரவலாக மிதமானதுலேருந்து கனமழையாக இருக்கும். ரொம்ப தீவிரமான மழை இருக்காது. ஏன்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் விட்டு விட்டு நல்ல ஒரு தீவிர கனமழை இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரியில் மழை பகுதியாக இருக்கும். ஆனால் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடில் மழை பகுதியாகவே எதிர்பார்க்கப்படுது. ஆனால் தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் கண்டிப்பாக மழை இருக்குங்க. குறைஞ்சபட்சம் ஒரு மிதமான மழையாவது நிச்சயமாக பதிவாகிறோம். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல. கடந்த நாட்களில் வெயிலுடைய தாக்கம் குறைந்து சில இடங்களில் சற்று இயல்பாக இருக்குது. மழை பொழிவு மட்டும் எங்களுக்கு இன்னும் ஆரம்பிக்கல, மற்றபடி எங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் பரவாயில்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் கனமழை பொறுத்தவரை உறுதியாகியிருக்கு. அதில் குறிப்பாக கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளுக்கு கனமழையும், திருச்சி, புதுக்கோட்டை, அதுக்கப்புறம் அரியலூர், பெரம்பலூரில் வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஏதேனும் ஒரு சில சமயங்களில் விட்டு விட்டு இந்த லேசான மழை, மிதமான மழையாக அவ்வப்போது பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் டெல்டா மாவட்டத்திலும் படிப்படியாக நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். அக்டோபர் முதல் வாரங்களிலும் பலத்த மழை எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ எல்லா மாவட்டங்களும் நம்ம பார்த்தோம். இந்த தென் மாவட்டங்கள் பற்றி இப்போ கடைசியாக நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா தென் மாவட்டங்களில் தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் எங்களுக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குது. எப்பொழுது முதல் இந்த கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகும்னு கேட்டிருக்கீங்க. ஏன்னா மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மிக கனமழையோ அதி கனமழையோ இல்லை ரெட் அலர்ட் கொடுக்குற அளவுக்கு வெள்ளப்பெருக்கோ கண்டிப்பாக இல்லைங்க. ஏன்னா இந்த மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டம், லேசான மழையும் மிதமான மழையும் தான் இருக்க போது. ரொம்ப தீவிரமான, அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு மிக கனமழை ஒரு 10 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர், ஒரு 20 சென்டிமீட்டர் அந்த அளவிற்கு நமக்கு ஒரே நாளில் மழை பொழிவு தென் மாவட்டங்களில் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் மழை கிடைக்கும். ஒரு 1 சென்டிமீட்டர்லேருந்து 4 சென்டிமீட்டருக்குள்ளே பரவலாக சில இடங்களில் விட்டு விட்டு நமக்கு மழை கிடைக்கும். அதிக அளவு சில பேர் வந்து எதிர்பார்க்குறாங்க, 15 சென்டிமீட்டர், 10 சென்டிமீட்டருக்கு மேலே அந்த அளவிற்கு மழை இருக்குமான்னு அதிக அளவில் எதிர்பார்க்குறீங்க. அவ்வளோ மழை எதிர்பார்க்க வேண்டாம். 1 சென்டிமீட்டர்லேருந்து 4 சென்டிமீட்டருக்குள்ளாக இந்த மழை பொழிவுகள் மதுரை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கும். வெயிலுடைய தாக்கம் படிப்படியாக குறைஞ்சிரும். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க.
செப்டம்பரில் கடைசியில் இந்த நாட்கள் எல்லாமே நமக்கு மிதமான மழையாவது குறைஞ்சபட்சம் தென் மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக எல்லா இடங்களுமே நமக்கு மழை வந்துடும். தென் மாவட்டத்தில் எந்த இடமும் விடாமல் எல்லா பகுதிகளுக்கும் மழை வரும். ஆனால் அது ஒரு மிதமான மழையாகவே எதிர்பார்க்கப்படுது. ஒருவேளை மிக கனமழை அது போல் உங்களுக்கு தீவிரமாச்சுன்னா கண்டிப்பாக நம்ம அறிவிக்கிறோம். அதுக்கப்புறமா நிறைய மாவட்டங்கள் பற்றி நம்ம தொடர்ந்து பேசியிருக்கிறோம். தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், மிதமான மழை மட்டும் தொடரும். கிட்டத்தட்ட நம்ம எல்லா மாவட்டங்கள் பற்றி நம்ம தமிழ்நாட்டில் பேசியிருக்கிறோம். நிறைய பேர் கமெண்ட்ல வந்து கேட்குறீங்க, மாவட்டத்தின் பேர் நீங்கள் கொடுக்குறீங்க. நீங்கள் வானிலை அறிக்கையும் நீங்கள் முழுமையாக கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். நம்ம முடிந்தவரை கமெண்ட் செக்ஷன் நம்ம வந்து ரிப்ளை பண்ணுறோம். அதனால் முடிந்த வரைக்கும் தொடர்ச்சியாக நீங்கள் ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை முழுமையாக கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் மிக முக்கியமான நாட்கள் வட தமிழக உள் மாவட்டங்கள், வட தமிழக உள் மாவட்டங்களில் அக்டோபர் முதல் வாரங்களில் கனமழை வந்து புரட்டி போடும். ரொம்ப தீவிரமான மழை இருக்குது. செப்டம்பரை விட அக்டோபர் முதல் வாரத்தில் உங்களுக்கு அதிக அளவு மழை பொழிவு. ஏன்னா மிக கனமழையெல்லாம் எங்களுக்கு வராதான்னு கேட்டிருந்தீங்க. சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரியில் வந்து மிக கனமழை எங்களுக்கு வராதான்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு தேதிகள் மறக்காமல் குறிச்சிக்கோங்க. உங்களுக்கு வந்து அக்டோபர் முதல் வாரங்களில் மிக கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் உள் மாவட்டங்களில். அதுக்கப்புறம் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவு நமக்கு நிச்சயம் தீவிரம் அடைஞ்சிரும். வடகிழக்கு பருவமழை என்ன ப்ரோ ஆச்சு, இந்த வருஷம் மழை இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு அதிக மழை பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா இப்போவே வந்து புயல் வந்து எங்கே போகும், புயல் வந்து எந்த மாவட்டத்திற்கு வரும், அதுக்கப்புறம் வந்து அதிதீவிர புயல்லாம் வருமா, அப்புறம் கஜா புயல் மாதிரிலாம் புயல்லாம் நிறைய வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. புயல் சின்னங்கள் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது எந்த இடத்துல கரையை கிடக்கும் அப்படிங்கிறத இப்போவே கணிக்க முடியுமானா அது கண்டிப்பாக முடியாது. எந்த ஒரு தாழ்வு பகுதியாக இருந்தாலும், எந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்தாலும், ஒரு புயல் சின்னங்களாக இருந்தாலும் சரி, அது உருவானதுக்கு அப்புறம் தாங்க அது எந்த திசை நோக்கி நகரும் அப்படிங்கிறது மிக துல்லியமாக நம்ம வந்து கணிக்க முடியும். வடகிழக்கு பருவமழையில் எந்த அளவிற்கு மழை பெய்யும் அப்படிங்கிறத நம்ம சரியாக சொல்ல முடியும். இந்த வருஷம் நமக்கு கூடுதல் மழை பொழிவு கண்டிப்பாக இருக்குது. ஆனால் எந்த திசையில் இந்த தாழ்வு பகுதிகளும் தாழ்வு மண்டலங்களும் அதிக அளவு நோக்கி நகரப்போகுது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமாக பார்க்கப்படுது. கண்டிப்பாக கவலைப்படாதீங்க, தமிழ்நாட்டில் ஒருவேளை வறட்சியாக போயிருமோ அப்படின்ட்டு. வறட்சிங்கிற பேச்சுக்கே நமக்கு இடம் கிடையாது. இந்த வெயில் வந்து ரொம்ப நாளாக அதிகமாக இருந்தப்போ கூட சொல்லியிருந்தாங்க, தமிழ்நாட்டை வந்து கடுமையான வறட்சிக்குள்ளே போகுதா அப்படின்னு. வறட்சிலாம் எதுவுமே கிடையாது. நமக்கு அதிக அளவு நமக்கு மழை பொழிவு இருக்குது. கடுமையான வெள்ளப்பெருக்கும் இந்த வருஷம் காத்துக்கிட்டு இருக்கு. தயவு செஞ்சு வடகிழக்கு பருவமழையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துருங்க. நீங்களும் ரொம்ப முன்னெச்சரிக்கையாக இருங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்கிறோம். அதிக அளவு நம்ம மழை பொழிவை எதிர்கொள்ள போகிறோம். செப்டம்பரில் அதிக அளவு நம்ம வெயிலை எப்படி எதிர்கொண்டோமோ அதே போல் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் அதிக அளவு நமக்கு மழை பொழிவையும் எதிர்கொள்ள போகிறோம். புயல் சின்னங்கள், தாழ்வு மண்டலங்கள் அதிக அளவில் கண்டிப்பாக உருவாகும், தமிழ்நாட்டை நோக்கி நகரும். எந்தெந்த மாவட்டங்களில் இந்த புயல் மற்றும் தாழ்வு பகுதிகள் கரையை கடக்க போகுது அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்கள் நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.